அன்பு சகோதரரே உங்கள் ஊரில் நான் சாமியாராக போயிருக்கேன் உங்கள் வீட்டெல்லாம் தெரியும் என்னுடைய கிளாஸ்மேட் அங்கே பங்கு சாமியாராக இருந்தார் ராபர்ட் கிழங்கு அப்படின்ட்டு இயேசு விட்ட சீடர்கள் வந்து சொல்கிறாங்க ஆண்டவரே நம்மை சாராதவர்கள் நம்ம பேரை சொல்லி போதிக்கிறாங்க பேய் ஓட்டுறாங்க அளிக்கிறாங்க நாங்கள் தடுக்கவா அப்படின்னு கேட்டாங்க நீங்கள் அந்த அது என்ன ஈரோடு கிழக்கு தொகுதி அந்த ஸ்பாட்டில் அந்த இடத்துல பெரியாரை மிக மிக தாக்கி பேசுனீங்க தாக்கி இல்லை சரி பேச முடியும் கேள்வியை சொல்லுங்கள் அதனால் வந்து பிஜேபி சந்தோஷப்பட்டிருப்பாங்க அடுத்து கரூர் பிரச்சனையில் வந்து விஜய் அவருக்கு அரசியல் இது பற்றாது அப்படின்ட்டீங்க பிஜேபி இந்த இயேசு நிகழ்ச்சி மேலே அது செய்ய வேண்டிய செயல் திட்டங்களை இவ்வாறு திரைமறைவுக்கு பின்னால் நீங்கள் இருவரும் செய்கிறீங்களோ அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது இது இரண்டு பேருமே நீங்கள் திரைத்துறையை சார்ந்தவர்கள் தமிழ் இன உணர்வை அழிப்பது என்பதற்கு உரமிடாமல் செய்யக்கூடிய செயலோ என்று நான் அஞ்சுகிறேன் இதில் ஐயா என்ன என்ன சொல்கிறாங்கன்னா இங்கே எப்படி ஒரு கோட்பாடு இருக்குது எப்படி அரசியல் பார்க்கப்படுது அப்படின்னா பொதுவாக திமுகவை நீங்கள் எதிர்த்தீங்க திராவிட கோட்பாட்டை எதிர்த்திங்க அப்படின்னா பிஜிபி காசு கொடுக்குது பிஜேபி ஆள் ஆர்எஸ்எஸ்ஸு கைக்கூலி இது இது ஒரு வார்த்தை இருக்குது தொடர்ச்சி ஆர்எஸ்எஸ்ஸு பிஜேபி எதிர்த்தால் கிறித்தவ இஸ்லாமிய கூலி ரொம்ப நாளாக என்ன அளவுக்கு கூலி வாங்கினாவே இந்த நாட்டில் யார் இருக்க முடியாது அதில் ஆள் கூலி அவர் கூலிங்கிற மாதிரி இது இஸ்லாமிய கைக்கூலி அது கிறித்தவ கைக்கூலி இந்த இதில் வந்து இப்போ அதிமுகவை எடுத்திங்கன்னா அது அது வந்து திமுக பி பீட்டீம் இப்போதைக்கு இப்போதைக்கு நீங்கள் இப்போ தம்பி விஜயை நம்ம எதிர்க்கலை எதிர்க்கிறதுங்கிறது வேற எதிர்க்கிறதுங்கிறது பிஜேபி திமுக இது காங்கிரஸ் எல்லாம் நாங்கள் எதிர்த்தோம் தம்பி எதிர்க்கலை கேள்விகளை எழுப்புகிறோம் அதுக்கே அதை விமர்சனம்னு சொல்கிறாங்க இப்போ அவரை எதிர்த்தா இப்போ திமுக பிடிமே திமுக காசு கொடுக்குதுங்கிறாங்க அதை சொல்கிறவங்க கிட்ட நாம் வைக்கிற கோரிக்கை யாராவது வந்து அதை வாங்கி கொடுங்கங்கிறது தான் நம்ம சொல்கிறது என்ன அதில் ஐயா ஐயா கேட்டதுக்கு சொல்லு பெரியார் பெரியார் என்பவரை நீங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் என்னுடைய எதிர்ப்பு யாருக்கு லாபம் எதுன்னு நாங்கள் இவருக்காக அதிமுகவுக்கு சார்பாக திமுகவுக்கு சார்பாக பிஜேபிக்கு சார்பாக இவருக்கு சார்பாக எவருக்கும் சார்பாக வரல நாங்கள் என் மக்களுக்கு சார்பாக இந்த மண்ணுக்கு சார்பாக எங்கள் மொழி எங்கள் இனத்துக்கு சார்பாக வந்தவர்கள் அதனால் இந்த சார்பு அரசியல் இந்த பதவி பணம் இந்த அரசியல் எங்களுக்கு உடன்பாடு எங்கள் ரத்தத்திலேயே அது இல்லை எங்களுடைய தலைவன் அமெரிக்க வல்லாதிக்கம் வந்து நீங்கள் பிரபாகரன் நீங்கள் எங்களுக்கு அனுசரணையாக இருங்கள் நாடடைந்து தருகிறோம் அதிபராக இருந்த ஆளுங்கள் முப்பத்தி ஆறு லட்சம் கோடியை உங்களுக்கு கொடுக்குறோம் நீங்கள் அதை வைத்துக்கொண்டு நாட்டை நிர்வாகம் செய்யுங்கள் என்று சொன்னபோது நான் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் கடற்தலத்தை கடற்ப அந்த தளத்தை நீங்கள் எனக்கு இருபத்தைந்து ஏக்கரை முப்பது ஆண்டுகளுக்கு லீஸுக்கு கொடுங்கள் அதை ஒப்பந்தமாக கொடுங்கள் அவர்கள் போய்விட்டார்கள் இதே தேவையை இதே டிமாண்ட் இதே ஆஃபர் அதை கொண்டாந்து சீனா வைக்குது அப்போ சீனா வைக்கும்போது அதுக்கு நான் என்ன செய்யணும் இதே தான் இதை தளபதிகளிடையே கூட்டு பேசும்போது சிலர் சீனா தயவிலே பெற்றுக்கொள்ளலாம் அருகிலே இருக்கிறது என்று சிலர் சீன அருகிலிற்கு அடிக்கடி மூக்க நீட்டும் அமெரிக்க தயவிலை பெற்றுக்கொள்ளலாம் என்று இதில் எந்த முடிவை எடுத்தாலும் இந்தியாவிற்கு எதிராக போய்விடும் அதை நாம் செய்யக்கூடாது என்று சொன்னது நமது தலைவர் இதை இந்த தேவையை நிராகரித்ததை ராஜபக்சே நிராகரிக்காமல் ஏற்றுக்கொண்டார் இந்த நாடுகள் அவர் பக்கம் நின்று நம்மை வீழ்த்தியது இதில் எந்த முடிவை எடுத்திருந்தாலும் இது அது மாதிரி இப்போ நான் நினைத்திருந்தால் எப்போவோ இந்த நாட்டில் எவரோடு கூட்டணி வைத்து பத்து எம்எல்ஏ அஞ்சு எம்பி இவ்வளவு சொத்து கோடி இதெல்லாம் வாங்கியிருக்கலாம் அது அதனால் நீங்கள் பெரியார் என்பவரை எப்படி புரிஞ்சுக்கிறீங்கிறத பெரியாரை எதிர்த்தாலே அது பிஜேபிக்கு ஆதரவாக போயிடும் அது ஏன் தமிழ் தமிழருக்கு ஆதரவாக வரும் நீங்கள் நினைக்கல பெரியாரின் கோட்பாடு பெரியார் எந்த இடத்துல எடுத்த உடனேயே தமிழ் மொழி குறித்து தமிழ் தேசிய மக்கள் என்ன புரிதலில் இருக்கிறீர்கள் நமது முன்னவர்கள் நம்முடைய தாத்தா தேவனேய பாவாணர் ஆய்வை கூட விடுங்கள் அவர் நம்மவர் நம் தாத்தா நம் நம்மவர்கள் சொல்கிறது ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது உலகின் முதன்மொழி இதெல்லாம் நம்மவர்கள் சொல்வதில் உங்களுக்கு ஏற்பிருக்கலாம் எதிர்ப்பு இருக்கலாம் ஆனால் அமெரிக்காவின் மொழியல் ஆய்வறிஞர் இன்னும் இருக்கிறார் அலெக்ஸ் குலியர் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று பேசுவதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா அம் ஜப்பானிய மொழியல் ஆய்வறிஞர் சுசுமொகனோ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் எங்கள் நாட்டிற்கு வேளாண்மை எப்படி செய்வதென்று கற்றுக் கொடுக்க வந்தார்கள் அவர்களினுடைய மொழியில் இருந்த உயிர் சொற்கள் கலை சொற்கள் எடுத்து எங்கள் மொழியை செழுமைப்படுத்தி கொண்டோம் என்று சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உலக மொழிகளின் தாய் தமிழ் என்று சொல்வதை உலக அறிஞர்கள் சொல்வதை உலகத்தில் சீராசை சந்தம் யாப்பு தொடை இப்படி நன்கு கட்டமைக்கப்பட்ட உலக மொழி தமிழ் என்று சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உலகத்திலேயே தங்கள் தாய்மொழியிலே ஆகச்சிறந்த சிறந்த இலக்கியங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பை கிரேக்கர்கள் சீனர்களை தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று கேரளத்தின் கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா அவர்கள் சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா அதே கவிஞன் சொல்கிறார் அந்த தமிழ்மொழி என் தாய்மொழி மலையாளத்தின் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பதிவு செய்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இப்படி ஆகச்சிறந்த இலக்கிய வளமை வரலாற்று பெருமை எல்லாம் கொண்ட என் உயிர் தாய்மொழியை சனியன் அதை விட்டு ஒழியுங்கள் என்று பெரியார் சொன்னதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உன் தமிழில் என்ன இருக்கிறது என்று கேட்டதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா தமிழ் படித்தால் என்ன கிடைக்கும் பிச்சை எடுக்கக்கூட லாயிக்கப்படாது என்று பேசியதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா சிலப்பதிகாரத்தை ஒரு வேசி கதை என்று சொன்னதை நீங்கள் ஏற்கிறீர்களா சொல்லுங்கள் முள்ளையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நல்லியல் விளந்து நிலம் நடுக்குற்று பாலை படிமம் கொள்ளும் என்று என் மூதாத இளங்குவடிகள் பாடிய அறிவியல் உண்மையை உயிரியல் உண்மையை கதை என்று சொன்னதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உலகம் மறை உலகில் மானுடனுக்கு இப்படி ஒரு நன்னறியை எவருமே தந்ததில்லை என்று ஆல்பர்ட் சுவிசிலிருந்து சாய் வரை எல்லோரும் கொண்டாடிய என் திருக்குறளை வந்து இது திருக்குறள் வள்ளுவன் வந்து ஒரு ஆடி அடிமை பார்ப்பன கைக்கூலி என்று பேசியதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொன்மை இலக்கணு தொல்காப்பியம் தந்தவனை அவன் ஒரு ஆரிய அடிமை பார்ப்பன கைக்குலி என்று பேசியதை ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்களா தமிழையும் தமிழரையும் இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி பேசியதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா தமிழ் தமிழர் என்று பேசுவதை பேசுவது இங்கே தம் இன எழுச்சிக்கு எதிரானது என்று பேசிய போது எந்த இனத்தின் எழுச்சிக்கு என்ற கேள்வி உங்களுக்கு வருகிறதா இல்லையா ஒரு சமூக தொண்டாற்ற வருகிறவனுக்கு மொழி அபிமானம் தேசாபிமானம் இனாபிமானம் எதுவும் இருக்கக்கூடாது என்று சொன்ன அதே ஐயா ராமசாமி அவர்கள் இங்கிலீஷை எல்லோரும் படியுங்கள் என்று இங்கிலீஷ் மொழியின் அபிமானியாக மாறியது ஏன் தேசாபிமானம் கூடாது என்று சொன்னவர் திராவிட நாடு என்ற கோரிக்கை முன்வைத்தது ஏன் இனாபிமானம் கூடாது என்று சொன்னவர் அவர் பணாபிமானம் கொண்டிருந்தது ஏன் ஏதாவது நான் எழுப்புகிற கேள்விக்கு யாரிடத்தில் பதில் இருக்கிறது ஆரிய பார்ப்பனன் உன்னையே தாசி மகன் என்று எழுதி வைத்து விட்டானே வேசி மகன் என்று சொல்கிறானே உன்னை என்று எந்த சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறது என்று சொல்ல முடியுமா உன்னை சூத்திரன் என்று சொல்லிவிட்டான் என்னை மட்டும் சொன்னானா சொல்லிவிட்டான் தமிழர்கள் உங்களை தாசி மகன் உங்களை வேசி மகன் உங்களை இந்த மாதிரி எழுதி வைத்து விட்டான் என்று சொல்கிறாரே அப்போ உங்களை எழுதவில்லையா என்று முன்னாடி இருந்தவர்கள் கேள்வி எழுமா எழாதா என்னை எழுதிட்டான் அப்ப உங்களை எழுதல அப்ப என்னிலும் நீ மேலானவன் நீ இதே கருத்தை என்னால் அம்பேத்கர் சொல்கிறார் அவன் வகுத்த வர்ணாசிரம கோட்பாட்டிலே அந்த பிராமணன் சத்திரியன் சூத்திரன் வைசியன் சூத்திரன் இதை தாண்டி இன்னும் ஒரு வர்ணம் இருக்கடா இழிவான வர்ணம் பஞ்சமரன்ட்டு அதான் மிக கொடுமைன்னு அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார் அதில் சொல்லுகிறார் இந்த சூத்திரன் நான் சொல்கிறேன் சூத்திர வர்ணாசிரமம் எல்லா மொழி வழி தேசிய நகரத்தில் இருக்குது மலையாளத்தில் இருக்குது கன்னடத்தில் இருக்குது மகார மராட்டியத்தில் இருக்குது குஜராத்தில் இருக்குது எல்லாத்திலும் சூத்திரன் இருக்கிறார் ஆனால் எல்லாத்தையும் விட்டுவிட்டு தமிழன் எண்ணெயை ஒன்னையை சூத்திரன் சொல்லிவிட்டான் என்றால் அப்போ மற்றமே இல்லை என் மொழியில் உன் மொழியில் என்ன இருக்கு உன் மொழியில் என்ன இருக்கு உன் மொழியில் என்ன இருக்குண்ணா அருகிலே இருக்கிறார் கன்னடர் அவர் மொழியில எல்லா இருக்கா அருகிலே இருக்கிறார் தெலுங்கர் அவர் மொழியில எல்லா இருக்கா அருகிலே இருக்கிறார் மலையாளி அவர் மொழியில எல்லா இருக்கா அருகிலே இருக்கிறார் குஜராத்தி அவர் மொழியில எல்லா இருக்கா அருகிலே இருக்கிறார் மராட்டியர் அவர் மொழியில எல்லா இருக்கா அருகிலே இருக்கிறார் இந்திக்காரர் அவர் மொழியில எல்லா இருக்கா எல்லா மொழியிலும் இருப்பது என் மொழியில் இல்லாது போனது போல உன் மொழியில் என்ன இருக்கிறது என்ற கேள்விக்கு என்ன பதில் சொல்வது எப்படி சொல்வது இது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை பார்ப்பனன் பார்ப்பனன் யார் யார் நமக்கு எதிரி பார்ப்பனன் நம்மில் கீழான மக்கள் அன்பு தம்பிதங்கள் அருமை உடன் பிறந்தார்கள் கவனிக்கணும் பார்ப்பனன் நம்மில் கீழான மக்கள் யார் அந்த நம்மில் கீழான மக்கள் அந்த நம்மில் எந்த நம்மில் யார் நம்மில் நம்மில் கீழான மக்கள் யார் கிறித்தவர் இஸ்லாமியர் இந்த நான்கு கூட்டமும் கும்பலும் நமக்கு எதிரிகள் என்று பிறந்த நாள் செய்தியில் பதிவு செய்திருக்கிறார் என்றால் பார்ப்பனன் சரி நம்மில் கீழானவன் யார் யார் உங்களில் கீழானவன் யார் கிறிஸ்தவன் இஸ்லாமிய நமக்கு எதிரி என்றால் நமக்கு நமக்கு இந்த கேள்வி எழுமா இயலாதான் இந்த கேள்விகளை எழுப்பினால் ஆர் எஸ் எஸ் பிஜேபி என்றால் ஏன் தமிழ் தமிழ் தேசியர்களுக்கு ஆதரவாக வராது என்று நீங்கள் எப்படி கேட்கிறீர்கள் நான் பேசுவது எவனுக்கமாகல்ல இவனுக்காகத்தான் என்னாடி உட்கார்ந்திருக்கிற மக்களுக்காக தமிழச்சி மாறிலே பால் குடித்த தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகளுக்காகத்தான் இவன் பேசுகிறான் இவனுக்கு முன்னவன் பிரபாகரன் பேசவில்லை ஆயுதம் என்று துவக்காந்தி வீச்சு நான் போராடினான் அவனுக்கு முன்னவர்கள் அறிஞர் பெருமக்கள் எத்தனை எத்தனை ஆயிரம் மக்கள் உயிரை கொடுத்தான் உடலை தீக்கி இறையிட்டான் கடைசி மூச்சு அடங்கும் வரை தமிழ் தமிழுக்காக போராடி செத்தான் அந்த பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள் எங்களுக்காக நிற்கிறோம் எவனுக்காகவும் நிற்கலை அதை முதலை நாங்கள் வீசுகிற வாழ் எவரையும் வீழ்த்த வீழ்ந்து கொண்டிருக்கிற என் இன மக்களை தற்காக்க பாதுகாக்க என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் புரிஞ்சுக்கணும் சும்மா அவனுக்கு ஆதரவாயிரும் இவனுக்கு ஆதரவாயிரும் நான் வேலை தூக்கினேன் நான் வேதிடி பயணிக்கும் போது என் இறை எது என்று பார்த்தேன் அது என் முருகப் பெருமான் என்ற போது அவன் என் இறை அல்ல என் மூதாதை என் முப்பாட்டன் என்று சொல்ல வைத்தேன் மறுக்க முடியல ஒரு வயலும் அது இருந்த முருகன் இன்று யார் வீட்டில் இருக்கிறது அவன் பேரன் நான் வரைந்த முருகன் தான் இன்று எல்லா வீட்டு நாட்டாட்டியிலும் எல்லா வீட்டு திருமண அழைப்புதலிலும் என் முருகன் என் மூதாதை தான் மறுப்பவர் யார் யார் நான் தொட்ட பிறகு அன்னைக்கு என்னையை நீ இந்து முன்னணியா நான் வீர தமிழர் முன்னணி என்று போட்டேன் காடு எரிந்து வருகிற போது எப்படி தடுப்பீர்கள் குறுக்கே ஒரு காவாயை வெற்றினால் தான் நெருப்பு தடுக்கப்படும் அப்படி தடுக்க ஒரு வழி தொட்டேனங்க என் முருகனை வெற்றி சத்தான் என்னை எழுதினார்கள் பக்கம் பக்கமாக சரியாக ஒரு அப்பாவும் வேலை தூக்கினார்கள் ஆமாவா முருகனுக்கு மாநாடு நடத்தினான் உங்கள் பிள்ளை அவர்கள் முருகனுக்கு மாநாடு போட்டு ஐம்பதனாயிரம் பேருக்கு வெதுவது இட்லியும் சாம்பாரும் போட்டோம் என்று பேசினார்கள் திருப்பி ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் இந்து மான முருகன் மாநாடுன்னு அரோகனானவனை என் பாட்டை முருகன் முகமா அவன் பேரன் என் முகம்தான் வந்துச்சு போட்டு போயிட்டான் ஏன்னா உனக்கு இறை உனக்கு கடவுள் எனக்கு என் பாட்டன் என் ரத்தம் என் இருந்து நீ பிரிக்க முடியல தோத்து போன இங்கே எங்கே இருந்தார் உங்கள் பெரியார் பெரியார் எங்களுக்கு கற்பித்தது என்ன கோயிலுக்குள்ளே போகாத பிராமணர்கள் இங்கே உள்ள வராத அதை தீட்டு இவன் உள்ளே போகாத முட்டாள்தனம் கோயிலுங்களுக்கு வழிபாட்டு தலம் அல்ல என் உடன் பிறந்தார்களே அது வரலாற்று பேராவணம் வெறும் வழிபாட்டு தலம் அல்ல உள்ளே இருக்கிறவன் என் முன்னவன் முருகன் சிவன் என் முன்னவன் அவன் அங்கே போகாதன் அங்கே இருக்கிற கல்வெட்டுல தான் என்னுடைய அடையாளங்கள் இருக்குது எல்லாம் அதப்புறம் போகாதனு வெளியேற்றி வா வா கோயிலுக்குள்ளே போகாத கோயிலுக்குள்ளே போகாத கோயிலுக்குள்ளே போகாதன்னு கடற்கரைக்கு கொண்டு வந்து அண்ணா சமாதி எம்ஜிஆர் சமாதி ஜெயலலிதா சமாதி கருணாநிதி சமாதியெல்லாம் கட்டடிச்சு ஓம் உங்க பாடிக்கிட்டு இருக்கான் கோயிலிருந்து வெளியேற்றி புதகுழியை கும்பிட விட்டவர்கள் இந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள் இந்த திலகங்கள் அவரை என்ன நீங்கள் இன்று பெரியார் இளம் ஆண்டுகளுக்கு மேலாக வீதிபதியாக கொண்டு போய் செத்தவன் என் இனம் சத்த பிறகு முடிவு நமக்கானவை இல்ல இந்த அதிகாரங்கள் இந்த தலைமைகள் எனக்கானது இல்ல அப்ப என்ன முடிவருது என் மூச்சுக்காற்றை நானே சுவாசிப்பது போல என் உணவை நாடு எடுத்து உண்பது போல என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது என்ற முடிவெடுத்து களத்துக்கு வந்தேன் என்னைப் போல உணர்வு பெற்ற லட்சக்கணக்கான பிள்ளைகள் என்னோடு வந்தார்கள் அதன் நாம் தமிழர் என்கிற அரசு புரட்சி படை இது கட்சி கிடையாது உடன் பிறந்தார்களே சீருடை அணியாத ஆயுதம் எந்தாத கருத்தியல் புரட்சியை தூக்கி நிற்கிற தமிழ் தேசிய விடுதலைக்கான மக்கள் இராணுவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும் அதனால இது மறைமுகமாக பிஜேபிக்கு ஆதரவு அவருக்கு ஆதரவு அப்படின்னா பிஜேபி தனியாக நிற்கட்டும் நானும் தனியாக நிற்கிறேன் என்னை விட ஒரு ஓட்டு கூட வாங்கி காட்ட சொல்லுங்கள் ஏன் திமுகவே நிற்க சொல்லு திமுக திமுக எழுபத்தஞ்சு ஆண்டு ஒரே சின்னம் உதயசூரியன் புறையோடிய கட்டமைப்பு சின்னம் அரசு திட்டமாக எல்லாத்துலேயும் உதயசூரியன் எல்லாம் அப்படி தானே கொண்டு வச்சிருக்கு தனியா நீங்கள் நிற்போம் நான் நிற்பேன் ஆனால் ஒத்தருவா ஓட்டு காசு கொடுக்க யாவன் ஜெயிக்கிறான்னு பார்த்துருவோம் பா பார்த்துருவோம் ஐயா புகழ்ச்சியில் வளர்கிறவனுக்கு துணை தேவைப்படுது முயற்சியில் வளர்றவனுக்கு நம்பிக்கை தான் தேவைப்படுது அந்த நம்பிக்கை எங்களுக்கு அடர்த்தியா இருக்கு பேரும் இருந்து வந்தவன் ஆமா நான் ரசிகர்களை சந்திக்கல மக்களை சந்தித்தேன் என்னை பார்க்க வர்ற கூட்டம் ரசிகர் கூட்டம் இல்லை கருத்தியல் கூட்டம் தத்துவ கூட்டம் போராளிகள் கூட்டம் கொள்கையாளனின் கூட்டம் நான் வைத்திருப்பது பதர்கள் அல்ல மணிகள் நெல் மணிகள் ஒன்று ஓர் ஓராயிரம் ஈராயிரமாக வெடித்து முளைத்து வரும் அதனால மறுகேள் ஏதோ வைத்தீங்க நீங்க வந்து என்னது துணை கேள்வி வச்சாங்க ஐயா நீங்க அஞ்சு நீங்க திமுகவை அஞ்சினீங்களா உங்க மகன் நான் சொல்றேன் பாருங்க நான் இருக்கும் வரை இந்த நிலத்தில் இந்திய கட்சி காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ் பிஜேபி பிஜேபி என்று எதிரி எதிரி என்கிறீர்களே காங்கிரஸ் யார் உங்களுக்கு காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இன்னைக்கு சொல்றேன் நான் என் தம்பி தங்கைகள்கிட்ட சொல்றேன் என் பேரம்புமிக்க பெற்றோர்கள் சொல்றேன் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் ஒரு புள்ளியில் மாறுதல் சொல் கட்சியில் அவர்களுக்கு கொடியிலே வண்ணம் மாறும் கொள்கையில் எண்ணம் மாறும் இது பிராமணர் கட்சி இது இந்து கட்சி என்றால் அருமைய சகோதரன் ராகுல் காந்தி பூனூல் எப்படி எடுத்து நான் கவல் பிராமணன் என்று காட்டியது ஒரு தலைவன் இருக்குதா இல்லையா நடுவர் அவர்களே இருக்குதா இல்லையா இருக்கு நீங்க நல்லா கவனிங்க காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் வேறுபாட நான் சொல்றேன் பாருங்க இப்போ நான் முன்னாடி நின்று முழக்கம் விடுறேன் இங்கே ஒரு பெரிய கூட்டம் இருக்கு எஸ் வி ஆர் ஆல் இண்டூஸ் இது பிஜேபி இது காங்கிரஸ் அவன் சவுண்டு இந்துத்துவா இவன் சாஃப்ட் இந்துத்துவா அவன் மசூதியை இடிப்பான் பாபர் மசூதியை இடிப்பான் இவன் இடிக்க அனுமதிப்பான் இவர் ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டுவார் அவன் கன்கிராச்சுலேஷன் வாழ்த்துக்கள் என்று சொல்வான் பாபர் மசூதிக்கு தீர்ப்பு வரும் என்ன தீர்ப்பு வருதோ அப்படியே ஏற்க வேண்டும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் காங்கிரஸ் நாட்டில் எல்லா திராவிட தலைவர்களும் ரத்த ஆறு ஓடும் கலவரம் வெடிக்கும் என்றார்கள் நம்புங்கள் என் உடன் பிறந்தார்களே ஒரே ஒரு மகன் இந்த நிலத்திலே பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகன் நான் மட்டும்தான் ரத்த ஆறு கூட ஓடட்டும் கூட விழுகிறோம் எங்களுக்கு தீர்ப்பு வேண்டாம் நீதியை சொல் என்று கேட்டவன் ஒரே மகன் உங்கள் மகன் தான் வரைவில் ஆர் இருக்க அந்த காலத்தில் தேடி பாருங்க என் பேட்டியும் என் வரைவும் இருக்கு அறிக்கை வரும் சும்மா அவருக்கு ஆதரவாக போயிரு இவருக்கு ஆதரவு ஏன் பயப்படுறீங்க என்னையை போல ஒருவன் சொன்னது உண்டா இந்த நிலத்தில் என்னையை தாண்டி தான் இந்த நிலத்தில் இந்த கட்சிகள் வரும் திராவிட கட்சிகள் தோல் கொடுக்காது ஏது இந்திய கட்சிகள் பிஜேபி காங்கிரஸுக்கு இங்கே இடம் ஏது இடம் ஏது இடம் என்னையை போல உறுதியாக இந்த கட்சிகளோட உடன்பாடு இல்லை நான் இருக்கும் வரை வராது பிஜேபி அதிகாரத்தில் இருந்துகிட்டு வந்துவிடும் சொல்றதுக்கு நீ எதுக்கு என் வீட்டிலே ஒரு வாயில் காவலன் போடுகிறேன் வாட்ச்மேன் எதற்காக போடுகிறேன் திருடன் திருட வரும்போது தடுத்து பிடிக்கவா திருடி விட்டு ஓடும் போது விரட்டி பிடிக்கவா யாராவது சொல்லுங்க என் வீட்டில் இருக்கிறவர்கள்ட்ட வாயில் காவலன் என்ன சொல்லணும் அம்மா படுங்கம்மா நிம்மதியாங்கம்மா நான் இருக்கம்மா இவன் வீரன் இவன் பாதுகாவனேன் இவன் இந்த பணிக்கு தகுதியானவன் அதை விட்டுட்டு அம்மா கதவை போட்டிக்கிறோங்கம்மா ரெண்டு உள்தாப்பா போட்டுக்கிறோங்கம்மா அம்மா நல்லா இது பண்ணுங்கம்மா பாத்துங்கம்மா திருடா வந்துட போறான்னு அதுக்கு எதுக்குடா நீ தண்ட சம்பளம் வாங்கிட்டீங்க நின்றுட்டு இருக்க இதை சொல்றதுக்கு சவுகிதார் சவுகிதார் நிற்கிறவன் நான் இருக்கண்டா நில்ரா அப்படின்னு சொல்லணும் இல்ல தொட்டுப்பாடுரா என்னை தாண்டி தாண்டா நீ உள்ள வரணும் அவன் தான்ண்டா வீரன் அது யாருக்கு வரும் நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் மான தமிழ் மகனு தான் அந்த வரும் வாடா உள்ள வந்து நின்று வர்றாங்க நான் இருக்கும் வரை அது வளராது வெல்லாது அப்படி சொல்ல முடியலையே சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் உனக்கு போட்டா உடனே வந்துடும் அதுதானே அதுதானே நீ வராது என்று சொல்லணும்டா நீ நீ ஒரு கோழை பிறவி கோழை அப்படின்னு என்ன பண்ணணும் உன் கோட்பாட்டை சொல்லி சொல்லணும் சீமானுக்கு போட்டாதுன்னு சொல்லக்கூடாது பிஜேபிக்கு போடாதுன்னு கூட சொல்ல முடியலையே உனக்கு வீர மகன் நீ சீமானுக்கு போடாது ஏன்னா கிறிஸ்தவ இஸ்லாமியர் மக்கள் போட்டா அவனை பிடிக்க முடியாது ஏன் என் அரசியலை பார்த்து நீ பயப்படுற என்னை ஏண்டா விமர்சிக்கிற என்னை ஒழிக்கணும் ஏன் நினைக்கிற பத்தாண்டு ஆட்சியை கொடுத்து நாட்டை நாசம் பண்ண நாடா கோடி கோடியாக கொள்ளையடிச்சனா என் வளங்களெல்லாம் சுரண்டி கொளுத்தனா ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்தன என்ன பண்ண அஞ்சாறு பொண்டாட்டி கட்டி பெத்த பிள்ளைகளுக்கு எல்லாம் பதவி கொடுத்தா என்ன பண்ண ஏன் எதிர்க்கிறா ஏன்னா நான் ஆபத்தானவன் யாருக்கு அநீதி செய்கிற அக்கிரமம் செய்கிற ஊழல் லஞ்சம் செய்கிற ஊறி திளைக்கிற கேடு கட்ட கேவலங்கட்ட அரசியல் செய்கிற என் மலையை என் மணலை நிலத்தை வளத்தை கெடுக்கிற நாசகாரனுக்கு நான் நேர்மையின் மகன் இதையெல்லாம் காக்க நின்ற காவல் தெய்வம் பிரபாகரனின் பிள்ளை அதனால நீ பயப்படுற கார்பரேட் முதலாளிகள் போடா தண்ணீர் விற்பனைக்கு கிடையாது தான் சட்டம் தனிப்பெரும் முதலாளிகள் நடத்துற பள்ளி கல்லூரிகளோட சண்டை போட்டி எட்டு மக்களால் நிறுவப்பட்ட அரசு நடத்துகிற பள்ளி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இதில்லாத தரம் ஒரு முதலாளி நடத்துகிற மருத்துவமனையில் ஒரு கல்லூரியில் வா ஆக சிறந்த மருத்துவம் சிறந்த போக்குவரத்து பயணிக்கு சரியான பாதை மோதி பார்ப்போம் நான் செய்வேன் தெரிய நீ வந்தா வந்துட்டானா நான் செத்தேன்னு நினைக்கிறேன் அதனால நீ பயப்படுற என் கடலுக்குள்ளே போய் என் மீனவன நீ தொடர பார்ப்போம் சிங்களன்ற சொல்ல சொல்லு ஒரு தடவை சொல்ல சொல்லு பார்ப்போம் வந்து தொட சொல்லு பார்ப்போம் நான் வந்து அந்த அதிகாரத்திலே நான் சொல்றேன் உங்க மகன் உட்கார்ந்த பிறகு தமிழ் மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் செய்தி நீ கேட்டு பார்ப்போம் ஏன்னா அவனுக்கு தெரியும் உட்கார்ந்துருக்கு யாரோட ஆள் எப்படிப்பட்ட என்னென்ன வித்த காட்டுவேன்னு அவனுக்கு தெரியும் இவங்கள மாதிரியா காசால காசால செத்ததுக்கு இங்கே ஏன்னு முத முதல காசால குண்டு வீசும்போது கண்ணு முடிச்சிட்டான் பேரை கொண்டு காசாங்கிற ஒரு நகரம் இருந்த தடையாம அழிச்சிருக்கான் அதுவரை உறங்கி கிடந்து விட்டு இப்போது என தேர்தல் ரெண்டு மாசத்துல வரப்போகுது இஸ்லாமியர் பறிக்கணும் இதே ஆபரேஷன் சிந்தூர்னு பாகிஸ்தான் மேல தாக்கிய தீவிரவாதிகளை பத்திரமாக தப்பிக்க விட்டு அப்பாவி மக்கள் மீது போர் தொடுத்து அந்த மக்களை கொன்றுவித்த இந்த போரை ஆபரேஷன் சிந்துரை ஆதரித்து பேரணி நடத்தின பெருமகன் இந்திய நிலத்திலே முதல் ஆள் ஐயா ஸ்டாலின் அதுக்கப்புறம் தான் பிஜேபி ஆளுகிற டெல்லியில் கூட பேரணி ஆமாவா இல்லையா ஆனால் நான் தான் பிஜேபியின் பி டீம் ஏன் அவர் தான் மெயின் டீம் ஏ டீம் அவர் தான் அதனால் நீங்கள் முதல்ல அச்சத்தை கைவிடுங்க ஆண்டவரை ஜபிக்கிற நீங்கள் அச்சத்தோடு இருந்தால் எப்படி அஞ்சாவது இருங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா இப்படிப்பட்ட வீர மகனை முன்னாடி நிறுத்திக்கிட்டு நீ அச்சமாக இருக்குன்னா எப்படி அச்சம் அச்சம் என்பது கோடைகளின் சொல் வீர மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் எனக்கு தெரிந்த மூன்று எழுத்து வீரம் எங்கள் பரம்பரைக்கே தெரியாத மூன்று எழுத்து பயம் எதுக்கு பயம் பயப்பட வேண்டியது நான் நான் தான் சொல்ற பாருங்க நான் இருக்கிற வரை வராது நிம்மதியா இருங்க என்ன நீங்க செய்யணும் எனக்காக ஜெவிங்க அவ்வளவுதான் செய்யணும் நன்றி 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 சரிதானே அடுத்த படத்தான் வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா சொல்லுங்க தெளிவுபடுத்திடுறேன் இன்னும் பயமா இருக்கா பயம் போயிருச்சா இல்லையா யார் நம்பலா யாருக்கு யார் யார் யாரும் அடிச்சுக்கிறோம் பிஜேபி அவர்களுக்குள்ள அடித்துக்கொண்டு சாகிறார்கள் நீங்க பார்த்துக்கொண்டிருங்கள் தமிழ் இனம் இனிமே அடித்துக்கொண்டு சாக போதா அது செத்துக்கிட்டு இருக்கு அதை பாதுகாக்கத்தான் நாங்கள் கத்திக்கிட்டு இருக்கோம் வராமல் நாங்கள் தடுப்போம் செய்தியா சொல்லாதீங்க செய்தியா சொல்லாதீங்க வருவார்கள் கலவரம் பண்ணுவார்கள் என்ன செய்யலாம்னு ஆக்கப்பூர்வமாக சொல்லுங்க இப்படி சொல்லுங்கன்னு சொல்லுங்க நாங்கள் செய்கிறது சரியா இருக்க இல்லையா இருபத்தாறு தேர்தல்னு நாலு மாசம் தான் காத்துருங்க காத்துருங்க ஏன் பயப்படுறீங்க தைரியமா இருங்க நம்பிக்கையோடு இருங்க தம்பி சொல்லுங்க நானே